ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் 57 அனுபவ நிலை என்ற தலைப்பில் 4வது பாடலில் எத்தனை நான் குற்றம் செய்தும் பொறுத்தனை என்னை நின்பால் வைத்தனை உள்ளம் மகிழ்ந்தனை நான் சொன்ன வார்த்தைகள் இங்கு அத்தனையும் சம்மதித்து அருள் செய்தனை அம்பலத்தே முத்தனையாய் நினக்கு என்மேல் இருக்கின்ற மோகம் என்னே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான் சுத்த சன்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பம் உரைநடை பகுதி 557ஆம் பக்கம். குற்றமே வடிவாய் குற்றமே உருவாய் குற்றமே பொறியாய் குற்றமே மனமாய் குற்றமே அறிவாய் குற்றமே அனுபவமாய் அனுபவிக்கின்ற சிறியேங்கள் திரு சமூகத்தில் விண்ணப்பிக்கின்ற விண்ணப்பமும் குற்றமே வடிவாய் குற்றமே குறிக்கும் என அறியாது உள்ளோம். ஆனால் பெருமானுக்கு இறைவன் கூறிய பொய்நெறி அனைத்தினும் புகுத்தாது என அருள் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே, கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு மகர்ந்தமை செய்யுமே சிவமே என பெருமான் அந்நிலையில் நின்று பாடுபட்டதால் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பெருமானுக்கு அறிவே வடிவாய் அறிவே உருவாய் அறிவே பொறியாய் அறிவே மனமாய் அறிவே அறிவாய் அறிவே அனுபவமாய் அனுபவிக்க எல்லாம் கொடுத்து அவரை ஏறா நிலைமை ஏற்றினார் தயவினார். அதனை நமக்கு பெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீங்கள், சுகம் பெற விளைவீர்கள், நீதி கொண்டு உரைத்தேன், இது நீவிரலாம் மேலேறும் வீதி, மற்ற வீதியில் கீழ் செல்லும் வீதி என உறுதி செய்கிறார். மேலும் 4927ஆம் பாடலில் குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாய்க்குள்ளல் உனக்கு இயல்பே, சிற்றமுளவாய் நீ சிறியேன் செப்பு முகன் யாதுள்ளது, என ஈன்ற நீ நான் உனக்கு என்ன சொல்ல வேண்டியுள்ளது என்று கூறி என்னுடைய சிந்தையை நீதான் தெளிவித்து அச்சம் தீர்த்து இற்றை பொழுது தயவு பேராற்றலை ஈகத் தருணம் இதுவாமே என்கின்றார். மேலும் பெருமான் மண்ணுலகத்திலே உயிர்தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதனும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன் என்று உறுதியாக இறைவனிடம் விண்ணப்பம் செய்தார். மேலும் உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்கி உயிருள் யாம் எம்மூர் உயிர் என்று உணர்ந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி எவ்வுயிரும் பொது என கண்டு இறங்கி கருணை ஒன்றே வடிவாகி கருணையும் சிவம்தான் மெய்ப்பொருள் என 23/5/1867 வைகாசி 11 சத்திய தர்மசாலையை நிறுவி கோடான கோடி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை இவர் போக்கியதால் இவர் பேராற்றலை பெற்றார். எனவே இறைவன் தன்பால் வைத்து சந்தோஷமடைந்து என் மகன் நீ என்றார். உனக்கு நான் துன்பலாம் தீர்த்து சுகம் பளித்தது என்னை சூழ்ந்தது தயவு பேராற்றாலாகிய அருள் ஒளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினைக்கே சுதந்திரமானது உலகில் பண்பலாம் நீக்கி நல் வழியெல்லாம் ஆக்கி மை வாழ்வலாம் பெற்று மிகவும் நிலை பெற்ற உயிரெல்லாம் இன்புற நினைத்தனை உந்தன் மன நினைப்பின்படிக்கே அன்பா நீ பெருக உளவாது நீடுயிர் விளையாடுக என தயவு பேராற்றலாம் அருள்ஜோதி தந்தோம் உன்னை கைவிடும் கைவிடும் ஆணை நம்மை ஆணை என்றே இன்புற திருவாக்களித்து என்னுள்ளே கலந்தே இசையுடன் இருந்த குருவே எல்லாம் செய்யவல்ல சித்தா சிகாமணியே மண்டையில் இலங்கு நடத்தரசே என போற்றுகிறார். மேலும் நான் சொன்ன வார்த்தையெல்லாம் இங்கு அத்தனையும் சமைத்து அருள் செய்தான் அம்பலத்தே. பெருமான் சுத்த சன்மார்க்கத்தின் முதற் சாதனமாகிய ஜிவகாருண்ய ஒழுக்கம் நின்று செயல்பட்டார். சுத்த சன்மார்க்க கொள்கை சர்வசக்தியுடைய கடவுள் ஒருவர் உண்டென்றும் அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து பூரண சித்தியை பெற வேண்டும் என்றும் கொள்வது சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் கொள்கை. சுத்த சன்மார்க்க சாதனம் எல்லா உயிரையும் தம்முயிர் போல் பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்ளல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்துக்குரியவர் சாதி சமயம் மதம் முதலியவை நீக்கியவர்கள். காமம் குரோதம் ஏற்படும் போது ஞான அறிவால் தடுத்துக் கொள்வர். கொலைபுலை தவிர்த்து தயவுடவர்கள் எல்லோரும் ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்தியம் சங்கம் சார்ந்தவரே என்கின்றார். சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியம் நனவிலும் மண்ணாசை, கனவிலும் பொன்னாசை, சுளுத்தியிலும் பெண்ணாசை கூடாது என்பார். சுத்த சன்மார்க்கத்தின் மரபு சாகாத்தலை, வேகாக்கால், போகா பூன்றும் போகா புனல் மூன்றும் சாகா கல்வியை தெரிவிக்கும் என்பார். இதனை நடராஜாதி மாலை 28ஆம் பாடலில் சாகாத கல்வியே கல்வி. ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு. மலமைந்தும் என்ற வல்லபமே பூரண வல்லபம். வேகாத காலாதி கொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழிலாகும். நான்கும் வியந்து அடைந்து உலகமெல்லாம் மா காதலுற எல்லாம் வல்ல சித்தாகி நிறை வான வரமே இன்பமாம் மண்ணும் நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்று உரைத்த குருவே. தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்து என்னை தேற்றி அருள் செய்த சிவமே. சிற்சபையில் நடுநின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜ பதியே என்கின்றார். அருள் செய்தனை எவ்வாறு செய்தார்? அருள் என்பது கடவுள் தெய்வு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தெய்வு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற்றுவிட்டார். இது பெருமான் வாக்கு. மனதின் செயல்பாட்டால் இவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் பூரணமானதால் இவர் ஆன்ம பிரகாசமடைந்து, ஆன்ம பிரகாசமடைந்தவுடன் இறைவன் அருளொளி கலந்தது. இதனை அகவலிலே அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்க வேண்ட அருளிய சிவமே என்றார். அருள் செய்தனை அம்பலத்தே பெருமானின் இறை அக அனுபவம் அவருடைய புருவ மத்தியில் மனதின் செயல்பாடு ஜீவகாருண்யத்தால் ஆன்ம அறிவுடன் கூட ஞான சபாயாகிய தன்னுள் ஜோதி தரிசனம் கண்டார். இவர் செய்த பரோபகாரத்தால் இவருக்கு பேராற்றலாகிய அருட்ஜோதி அருட்சக்தியை இறைவன் வழங்கினார். அதனால்தான் அருஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணை நின்ற அரையப்பா முரசு எனும் உறுதிப்படுத்தி நமக்கு உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என உறுதி செய்கிறார். இவர் இறைவனை தன்னுள் கண்டார், கனிந்தார், கலந்தார். அதனால்தான் நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தான் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நற்றதன்னும் இதுவே எனவும், நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தை என்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நான் ஆர் எனக்கென உணவு ஓர் ஞான உணர்வேது சிவம் உன்னாடி உள்ளா ஒளி என்கின்றார். மேலும் நான் புரைந்த சொன்மாலை நன்மாலை என்றருளி தான் புனைந்தான் ஞானசபை தலைவன் என்கின்றார். இன்னுரை அன்று என்று உலகமெல்லாம் அறிந்திருக்க என்னுரையும் பொன்னுரை என்றே அணிந்தான். என் பாட்டுக்கு எண்ணாத எண்ணி இசைந்தேன், எந்தன் பாட்டை சத்தியமாய் தான் புனைந்தான் என்கின்றார். முத்தனையாய் நினக்கு என்மேல் இருக்கின்ற மோகம் என்ன? முத்து என்பது தூய்மையானது. தூயன் அருட்ஜோதி பெருமான் என் துறை சாமி இங்கிருக்க என்பார் என் பெருமான். அப்படி 100% அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம்பி அவர் கூறியபடி ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று அச்செயலை செய்து ஆற்றலை பெற்று ஆற்றல் பேராற்றல் ஆக்கி அந்த பேராற்றலால் அருள் ஒளி இவருடன் கலந்து இறைவனின் செல்லப்பிள்ளை, கதிர்ப்பிள்ளை, தனிப்பிள்ளை ஆக்கி நாம் மேலேற நமக்கு வழி கூறுகிறார். முற்றிலும் நாம் 100% நம்பி அவர் கூறியபடி செயல்பட்டால் பலன் அடைவது உறுதி, உறுதி, உறுதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.